அப்ப நாலு பேரா சந்த அண்ணன் தம்பி பிறந்து ஒரு குறவரை ஒரு வேட்டுவரை இன்னொரு சகோதரனாக, ஒரு குரங்கை இன்னொரு சகோதரனாக, இன்னொரு குரங்கை ஆறாவது சகோதரனாக ஏற்றுக்கொண்ட ராமாயணத்துக்கு பேர் தான் மனித நல்லிணக்கம் என்று சொன்னால் நீ சொல்ற ஜெய் ஸ்ரீராம் சி இடியட். என்னடா விளையாடுறீங்க இங்க வந்து? இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் நடந்துகிட்டு இருக்கு.
ஐயா, நாங்கள்லாம் தெய்வ பக்தி நிறைஞ்சவங்க. இந்த மாதிரி எப்ப பாரு தெய்வத்தை நிந்திச்சு நிந்திச்சுக்கிட்டே இருந்தா இதுக்கு விடிவு தான் எப்போ? ஒத்த ஆளா நின்று பல கோடி மக்கள் கும்பிடுற ராமனை இப்படிலாம் பேசுறது எவ்வளவு கேவலம் தெரியுமா? அதே மாதிரி periyar காலத்துல செருப்பு மாலையெல்லாம் போட்டாங்க. அப்பவே மக்கள் நொந்து நூடுல்ஸா தான் ஆயிருக்காங்க. அதெல்லாம் கண்டுக்காம சதானமா நாங்க போயிட்டோம். இப்போ இன்னும் காட்டு மிராண்டித்தனமா இவர் வந்து கடவுளெல்லாம் இது மாதிரி நிந்திக்கிறது ரொம்ப தவறான செயல். அது இவர் மனுஷனுக்கே லாய்க்கு இல்லை.
ஆனால் எம்பியை இவரை தானே தேர்ந்தெடுத்திருக்காங்க.
மக்கள் அறியாமை சார். பணம் ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா அது காட்டி காட்டி ஏமாத்தி வந்துகிட்டு இருக்காங்க. நல்ல மக்கள் யாரும் பணமும் கொடுக்க மாட்டாங்க, இந்த மாதிரி பேசவும் மாட்டாங்க.
இவ்வளோ பேர் வணங்குற சாமி இப்படி கேவலமாக ஒருத்தர் பேசுகிறாரு, அவர் எம்பி வேற. அவர் பேசிட்டு இது வரைக்கும் ஒன்றும் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய எதிர்ப்போ ஒரு அவருக்கு கண்டிச்சு இதுவோ எதுவும் நடக்கவே இல்லையே.
காரணம் பணம் தான் சார். பணம் பத்தும் செய்யும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். ஏழை மக்கள் நிறைந்த நாடு இந்தியா, வளரவே விடலையே. இப்போ மோடி வந்த பிறகு தானே வளர்ந்துருக்கு இந்தியா. இப்போதானே ஞானக்கண் திறந்த மாதிரி மக்களுக்கு அறிவெல்லாம் வந்திருக்கு.
இப்போ நீங்கள் முஸ்லீம் இருக்காங்க, முஸ்லீம் மதத்தையோ கிறிஸ்தவ மதத்தையோ இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசுனா அங்கேயும் கூட ஏழை இருக்காங்க. ஏன் ஆனால் அவங்கெல்லாம் ரோட்டில் இறங்கி உடனே போராடுறாங்க, உடனே எதிர்த்து குரல் கொடுக்குறாங்க. ஆனால் இங்கே இந்து மதத்தில் கடவுளை பற்றி, முருகனை பற்றி, விநாயகரை பற்றி எவ்வளோ அசிங்கமாக பேசுகிறாங்க. ஆனால் எதை பற்றியும் கண்டுக்காமல் அமைதியாக இருக்காங்களே இந்துக்கள்.
இந்திய
அப்போ இந்துக்கள்லாம் சுரணற்றவங்களா?
இந்துக்கள் கிட்ட கொஞ்சம் ஒற்றுமை இல்லைங்கிறத நான் ஒத்துக்கிறேன் சார். அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டு போறாங்க. இடையில நுழைஞ்சவங்கள அவங்க கவனிக்கிறது இல்லை. அவங்க முஸ்லீமும் கிறிஸ்டின்ஸும் பணம் கொடுத்து கன்வெர்ட் ஆக்கி விட்டுறாங்க பாதி பேரை. பாதி பேர் கன்வெர்டட் ஹிந்து தான். முஸ்லீமும் கிறிஸ்டினும் கலப்படம், ஒரே கலப்படம் எங்க பார்த்தாலும். உண்மையான ஹிந்து இந்த மாதிரி மாற்றுறதும் கிடையாது, செய்யறதும் கிடையாது. கொஞ்சம் பேராக தான் இருக்கிறாங்க அவங்க.
சரி, கடைசியாக இந்த மாதிரி பேசுகிறவங்களுக்கு உங்களோட ப பதில் என்னவா இருக்கும்? இந்த மாதிரி தொடர்ந்து பேசுகிறவங்க, ஒரு பக்கம் இவர் பேசுகிறாரு, இன்னொரு பக்கம் சனாதனத்தை ஒழிப்போம், அதுவும் எய்ட்ஸை ஒழிக்கிற மாதிரி ஒழிப்போம் அப்படியெல்லாம் வந்து ஒரு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசுகிறார். இப்படியெல்லாம் தொடர்ந்து திமுகவை சார்ந்தவங்க தொடர்ந்து இப்படி பேசிகிட்டு இருக்காங்க. இதே மாதிரி எல்லாரும் பார்த்துட்டு அமைதியாக போகிற மாதிரி இருக்க, அமைதியாக நாமும் போகணும், போ நீங்களும் போவீங்களா?
அவங்க
இல்லை உங்களோட ரியாக்ஷன் என்ன?
இனி அது நடக்காது சார். அதுக்கு காரணம் அண்ணாமலையின் வரவு. ஏன்னா அந்த மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாம தான் இருக்கிறதுனால பயந்துகிட்டு இருக்காங்க. குடும்பம் குடும்பத்துல இருக்கும், ஒரு நாளைக்கு குடும்பத்தை யார் காப்பாத்துவாங்க அப்படின்னு பயந்து பயந்து ஜனங்க இருக்காங்க. periyar ராமருக்கு செஞ்சார் இல்லையா, அதே சீதனத்தை இவருக்கும் தரணும். அது என்னைக்கு நிறைவேற போறதுன்னு எனக்கு தெரியல.